அடுத்து என்ன செய்யறாங்க, இவங்க ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட எழுத்துல என்ன காணப்படுதுன்னு கேட்டா, ஒரு மனுஷன் ஒரு கீழ்த்திசை நாடுல இருக்கிறான், ஒரு ஆம்பளை, ஒரு பொம்பளை வந்து மேல் திசை நாட்டுல இருக்கிறான். ரெண்டுக்கு மத்தியில உள்ள தூரம் இருக்குதுல, அது ஒரு வருஷ பயண தூரம். அந்த காலத்துல இங்க இருந்து புறப்பட்டு போனால் ஒரு வருஷம் சென்றுதான் அந்த பொண்ணு இருக்கிற ஊருக்கு போக முடியும். அவ அங்க இருந்து கொண்டு இவன் இங்க இருந்து கொண்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. எப்படி பண்ணாங்க அந்த காலத்துல? ஃபேக்ஸ் போன்லாம் இருந்துச்சான்னு கேட்கக்கூடாது, போன்ல அவங்க கல்யாணம் பண்ணலாமா, நம்ம பண்ணக்கூடாதுமா. அப்ப அவங்க அப்படி ஏதோ பண்ணிட்டாங்கன்னு வைங்க, அதாவது அவன் இருக்கிறது ஒரு வருஷ பயண தூரம், ரெண்டு பேருக்கு மொத்த டிஸ்டன்ஸ் 12,000 மைல் கணக்கு பண்ணிடலாம். பாதி பயணம் என்னது, மஷ்ரிக்கு மகரிபுங்கிறாங்க. மஷ்ரிக்கு மகரிபுனா ஒரு 12,000 24,000 மைல் சுற்றளவு பூமி. அவன் மஷ்ரிக்கு எந்த பிடிக்கிறான் அது ஒரு 12,000 மைல், 12,000 மைல் தொலைவுல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணதுல இருந்து அங்க இருந்துட்டு இங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டான். 6 மாசத்துல புள்ள பெத்துவிட்டான். கல்யாணம் பண்ணி 6 மாசத்துல புள்ள பெத்துவிட்டான். இப்ப என்னது, அது அவன் புள்ளதான் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அவன் வந்து சேர ஒரு வருஷம் ஆகும். கல்யாணம் இன்னைக்கு தான் நடந்திருக்குதுங்க. அவன் வந்து மனைவிட்ட சேர்றதுக்கு சின்னச்சா கூட ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்து சேரவே இயலும். அவன் 6 மாசத்துல புள்ள பெத்து விட்டான். பாதி தூரம் தான் வந்திருப்பான் வர்றதா இருந்தா கூட. அதுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு, புள்ள பெத்து விட்டான்னு சொன்னா அது அவன் புள்ளதான். என்ன இது, எப்படிங்க இது அப்படின்னு தேய்க்கிறீங்கல்ல, அதுக்கு பயங்கரமான தத்துவம் சொல்றாங்க. என்ன தத்துவம்? அது கராமத்துல அவன் ஒரு செகண்ட்ல வந்திருப்பான், வந்திருக்கலாம் தானே. கராமத்தின் மூலமா இணைஞ்சிருக்கலாம். 12,000 கிலோமீட்டரையும் ஒரு வருஷ பயண தூரத்தையும் கண் மூடி திறக்கிறதுக்குள்ள வந்துட்டான்னு சொன்னா, அன்னை முதல்ல கல்யாணம் பண்ண அன்னைக்கே வந்து கொண்டாடி சேர்ந்திருப்பான். 6 மாசத்துல புள்ள பெறுவதற்குடைய குறைஞ்ச காலம் 6 மாசம் வச்சிருக்காங்க அவங்க கிதாப்புல. அது எப்படி மடமான பின்னாடி வச்சுக்கிருவோம். அப்ப 6 மாசத்துல புள்ள பெற்றதுனால எப்படி நினைச்சுக்கணுமா, கல்யாணம் அங்கிருந்து பண்ணான்ல அவன் மந்திரத்தில் இங்க வந்திருப்பான், வந்து அப்படி செஞ்சிருப்பான்னு சொல்லி நினைச்சிருக்கிறாங்க. இது அபு ஹனீஃபாவுடைய கருத்து. மத்த ரெண்டு ஒரு மருத்துவம் சொல்லி இருக்கிறாங்க, அதை நானே சொல்லிவிடுறேன். நான் என்ன கேட்கிறேன், அபு ஹனீஃபா பெரிய மேத, அவங்க எல்லாம் சட்டம் கரெக்டா குர்ஆனை செட் பண்ணி சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, உங்க கிதாபுல வந்து இப்படி இருக்குதே. இடத்துல இருந்து வர்றேன். அதாவது இவன் கிழக்குலையும் அவங்க மேற்குலையும் இருக்கிறாங்க, ஒரு வருஷ பயண தூரம். இந்த நிலையில வந்து சேரக்கூட முடியாது. அவன் மனைவி புள்ள பெத்துட்டான்னு சொன்னா அவன் புள்ளதான். எப்படி சொல்றாங்க, கத்த ஜவுஜில் மகரிபியில் மஷ்ரிகியத்தை, மகரிபுல உள்ளவன் மேற்குல உள்ளவன் வந்து கிழக்குல உள்ளவள கல்யாணம் பண்றான். பைனஹுமா மசீரத்து சனத்தின், ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள தூரம் ஒரு வருஷ பயண தூரம். இப்ப ஜாத்து பி வலதின் லி சித்தத்தி அசுகுரின் மின்யோமி தசவஜா, கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து 6வது மாசத்துல எண்ணி 6வது மாசத்துல வந்து புள்ளைய கொண்டு வந்தாலே ஆனால் அது அவனை சேர்ந்ததான். ஏன்னு கேட்டா லில் இம்கானில் அக்கலியி, அறிவுபூர்வமா அதுக்கு சாத்தியம் இருக்கிறது. என்னடா அறிவுபூர்வமான்னு கேட்டா, ஓகுவ அவன் எசில இலைஹா பி குத்துவத்தின் கராமத்தம் எனல்லா, ஒரு எட்டுல இங்க வந்து சேர்ந்துருவான் அவன். அங்க இருந்து 12,000 மைலுக்கு காலை விரிச்சு என்ன செய்வான், ஒரு எட்டு வைக்குவான், மனைவிட்ட வந்துருவான் ஒரு செகண்ட்ல. அந்த வந்து ஏதாவது மனைவிட்ட சேர்ந்துட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இது யார்கிட்ட? இது எல்லாருமே சொல்லல, இது அபு ஹனீஃபாவுடைய கருத்து தான் இது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, இது வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தன் என்ன செய்யறான், வெளிநாட்டுல துபாயில இருக்கிறான், 2 வருஷம் கழிச்சு பிள்ளை பெத்து விட்டா, அப்ப என்ன செய்யலாம், அவ கராமத்துல வந்துட்டு போயிருப்பான். பாஸ்போர்ட் விசாவெல்லாம் நம்ம சாதாரண மக்களுக்கு தானே, கராமத்துல வர்றதுக்கு விசாவெல்லாம் கேட்க முடியாது. அது மாட்டு வந்துட்டு போய் ஒரு எட்டு எடுத்து என்ன செய்வான், வந்துட்டு போயிருப்பான். அப்ப வந்து ஒரு எவ்வளவு தொலைவுல அவங்க சந்திக்க வாய்ப்பு இல்லாத தொலைவுல இருந்தா கூட இப்படி வரும்னு சொன்னால், இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தங்கள் வாழ்க்கையில் இதை வந்து கடைபிடிக்க இயலுமா? இதை யாருக்காவது பத்துவாவை கொடுக்க முடியுமா? ஒரு பெண்ணு வந்து குழந்தையை பத்தி நீ புருஷனுக்கு தான் பெத்தேன், நீ பார்த்த 4 வருஷம் ஆச்சே, அதெல்லாம் கராமத்துல வந்துட்டு போனாரு, 4 வருஷத்துக்கு முந்தி கராமத்துல வந்துட்டு போனாரு அப்படின்னு சொன்னால் அது சரியா வருமா? இது என்ன, இதான் குர்ஆன் ஹதீஸ்ல அறிவுல உள்ளதா? இது அசிங்கமா இல்லையா? இது ஆபாசம் இல்லையா? இது விபச்சாரத்தை தூண்டாதா? தலைப்புக்கு பொருத்தமா இருக்கு பாருங்க, அசிங்கம் ஆபாசம் இருக்கு பாருங்களேன், இதான் அசிங்கம்ங்கிறது. இப்படி வந்து உலகத்துல யாராவது சொல்லுவாங்களா? அப்ப இந்த மாதிரி எல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க. கன்சு தக்காயுடைய சரகு தபியுனுல் ஹக்காய்க்குங்கிற நூல்ல எழுதி இருக்கிறாங்க. உங்களுக்கு டெஸ்ட் போட்டாச்சு.